அடுத்தபடியாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதற்கு ஷார்ட்கட்டில் அரபியில எப்படி அவுசு பில்லாஹ்க்கு தஅவுஸ் என்று சொல்கிறார்களோ அப்படி அரபியிலே பிஸ்மில்லாவுக்கு தஸ்மியா என்று சொல்லுவோம். தஅவுஸ் தஸ்மியா. தஸ்மியா என்று சொன்னால் அல்லாஹ்வின் பெயர் கொண்டு ஆரம்பித்தது, ஆரம்பிப்பது என்று அதற்கு பொருள். சரி, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இது ஒவ்வொரு சூறாவுக்கும் நீங்கள் குர்ஆனை எடுத்து பார்த்தால், ஒவ்வொரு நூத்தி பதினான்கு சூறாவிலே நீங்கள் பார்த்தால் நூத்தி பதிமூன்று சூறாவுக்கு ஆரம்பத்திலும் பிஸ்மில்லா எழுதியிருக்கும். சூரத்துல் பராத் என்று ஒரு சூறா இருக்கிறது பத்தாவது ஜுஸிலே, அதில் மட்டும் பிஸ்மில்லா இல்லை. அது அல்லாமல் எல்லா சூறாக்களிலும் பிஸ்மில்லா எழுதியிருக்கும். பிஸ்மில்லாவும் ஒரு ஆயத்தாகத்தான் இருக்கிறதா என்று மார்க்க அறிஞர்கள் ஃபுகஹாக்களுக்கு மத்தியில் நிறைய கருத்து வேறுபாடு இருந்தாலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது குர்ஆனுடைய ஒரு பகுதி. எப்படி சூரத்துன் நம்ல் என்ற ஒரு சூரா, அந்த சூராவிலே ஒரு ஆயத்தில் பிஸ்மில்லா என்று ஆரம்பத்தில் எழுதியிருக்கிறது, அது வேற. குர்ஆனுடைய ஆயத்து என்று சூராவுக்கு மத்தியிலேயே பிஸ்மில்லா, இன்னஹு மின் சுலைமான வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஒரு வசனத்தில் இப்படி வருகிறது. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால் பிஸ்மில்லா குர்ஆனுடைய ஒரு பகுதி. சரி, சூரே தௌபாவை தவிர எல்லா சூரத்திற்கும் ஆரம்பத்திலே அது எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அது சூராவின் ஆயத்து கணக்கில் சேர்க்கப்படவில்லை. ஆயத்துடைய ஒவ்வொரு சூறாவிலும் ஆயத்துடைய எண்ணிக்கை இருக்கும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சூரத்துல் ஃபாத்திஹாவிலே ஏழு ஆயத்துகள், ஏழு அத்தியாயங்கள். சூரத்துல் பகராவிலே என்று ஒவ்வொரு சூரத்துல் நாசிலே, சூரத்துல் ஃபலக் என்று குல் அஊது பிரபில் ஃபலக்கிலே ஐந்து அத்தியாயம். அந்த ஐந்து ஆறு எட்டு என்று சொல்லப்படுகிறது அல்லவா, அது பிஸ்மில்லாவை பிஸ்மில்லாவிலே அது பிஸ்மில்லாவை சேர்க்க மாட்டோம். பிஸ்மில்லா சேர்த்து அது ஆயத்துடைய கணக்கல்ல. பிஸ்மில்லா எல்லா சூரத்திற்கும் ஆரம்பத்தில் எழுதியிருக்கும், ஆனால் அது அந்த சூறாவுடைய ஒரு ஜுஸாக இருக்காது. இரண்டு சூறாக்கும் மத்தியிலே முதல் சூரா அது முடிந்து விட்டது, இரண்டாவது சூரா ஆரம்பி ஆரம்பிக்கப்படுகிறது என்று அடையாளத்திற்காக அந்த பிஸ்மில்லா இருக்கிறது என்று உலமாக்கள் சொல்வார்கள். அந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற ஆயத் சூராவின் கணக்கிலே, அந்த ஆயத் அத்தியாயத்தின் கணக்கிலே சேர்க்கப்படாது.